அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். எனக்காக மட்டும் இது ஒரு வித்தியாசமான கதைக்களத்தை கொண்ட நாவலாகும். இது என்னுடைய 46வது நூல். 20க்கும் மேற்பட்ட படைப்புகளை வெளியிட்டு எனக்கு ஊக்கம் தந்த பல்லவி பதிப்பகத்தின் உரிமையாளர் அண்ணன் திரு பன்னீர்செல்வம் அவர்களுக்கு இந்த பதிவின் மூலம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்காக மட்டும் இந்த கதை நான் பணியாற்றிய வாழ்க்கை துணை மாத இதழில் தொடராக வெளிவந்தது. 2005இல் இந்த தொடர் நிறைவு பெற்றதும் 2005இலேயே இது நூலாக வடிவமைக்கப்பட்டது. 2006இல் புத்தகமாக வெளிவந்தது. இந்த கதையை தொடராக படிக்கும்போதே நிறைய வாசகர்கள் என்னிடம் சந்தேகம் கேட்டார்கள், இப்படியும் நடக்குமா என்று. இக்கதையின் நாயகன் முழுக்க முழுக்க பொசசிவ்னஸ் குணம் கொண்டவன். தனக்காக என்றால் அது கடைசி வரை தனக்காக மட்டுமே இருக்க வேண்டும் என்று நினைப்பவன். இந்த கதாபாத்திரம் எழுதும்போது எனக்கே புதுமையாகவும் சவாலாகவும் இருந்தது. அதையும் கடந்து இக்கதையின் நாயகி சுபத்ராவின் கதாபாத்திரம்தான் அதிக சவாலாக இருந்தது. சுபத்ராவை பற்றிய சஸ்பென்ஸோடு தான் கதை நகர்த்தப்பட்டிருக்கிறது. காதலித்து ஒரு குழந்தையும் பெற்ற சுபத்ரா அதை முழுமையாக மறந்து ஒரு சராசரி பெண்ணாக இருக்கும் சமயத்தில் அவளை ஒருவன் விரட்டி விரட்டி காதலித்து திருமணமும் முடிக்கின்றான். சுபத்ராவின் முதலிரவின் போது முதல் கணவன் தொலைபேசியில் தான் யாரென்று சுபத்ராவிடம் கூற கதை வேறு திசையில் பயணிக்கத் தொடங்குகிறது. இந்த கதை முழுக்க முழுக்க எனது கற்பனைதான். இப்படி கூட நடக்குமா என்கிற சந்தேக கேள்வி இந்நாவலை படிப்பவர்கள் மனதில் எழுவது மிக சுலபம். நம் கற்பனைக்கு எட்டாத பல விஷயங்கள் விஞ்ஞானத்தின் வளர்ச்சியில் இங்கேயோ அல்லது எங்கேயோ நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. அதேபோல்தான் எனக்குள்ளும் சில விஷயங்கள் உதித்தது. அதை முழுநீள நாவலாக எழுதி முடித்து புத்தகமாகவும் ஆக்கிவிட்டேன். என்னதான் கற்பனை கதாபாத்திரங்களாக இருந்தாலும் நிஜத்தில் விஞ்ஞானம் வளர்ந்தாலும் உண்மையாக காதலித்து இணைந்த இரு உள்ளங்களை விஞ்ஞானத்தின் வளர்ச்சியை கொண்டோ அல்லது வேறு மாதிரியான சக்திகளை கொண்டோ அந்த உள்ளங்களை பிரித்துவிட முடியாது என்பதை கதையின் முடிவாக வைத்துள்ளேன்.
இந்த கதையை யோசிக்கும் பொழுதே நான் சினிமாவிற்கான கதையாகத்தான் யோசித்தேன். அதற்கான அத்தனை தகுதிகளும் இந்த கதையில் இருக்கிறது. பொசசிவ் குணம் கொண்ட நாயகன் எதிலுமே தோற்காதவன். அப்பேற்பட்ட அவன் ஒரு கடிகார கடையில் சுபத்ராவிடம் தோற்றுவிடுகிறான். தன்னை ஜெயித்துவிட்ட அவளை எப்படி ஜெயிப்பது என்று யோசிக்கும் அவன் அவளை எப்படியாவது மனம் முடித்து மூலையில் உட்கார வைத்துவிட்டால் தோற்று போவாள் என்கிற முடிவுக்கு வருகிறான். இதுதான் இவன் காதலுக்கான ஆரம்பம். தான் மணமுடித்த சுபத்ரா முன்னமே காதலித்து ஒருவனை திருமணம் செய்து ஒரு குழந்தைக்கும் அம்மாவாக ஆகியிருக்கிறாள் என்கிற விஷயம் இவனுக்கு தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் சுபத்ராவிற்கே அந்த சம்பவம் தெரியாது. இறுதியில் இந்த சம்பவம் இவனுக்கு தெரிய வரும்போது அங்குதான் பூகம்பம் வெடிக்கிறது. இந்த கதையின் முடிவுக்காக அதிக நாட்கள் யோசித்தேன், எப்படி முடிவு வைத்தால் நன்றாக இருக்கும் என்று. அதற்கு பின்தான் ஒரு முடிவை தேர்ந்தெடுத்து கதையை முடித்தேன். இந்த கதைகளை படிக்கும் பொழுது படிப்பவர்களுக்கே புரியும் சினிமா ஆர்வம் என்னை என்ன பாடுபடுத்தியது என்று. எழுதும் அத்தனை கதைகளிலும் சினிமா சாயல் இருக்கிறது என்று படிப்பவர்கள் மிகவும் யதார்த்தமாக சொல்வார்கள். அப்போதே ஜெயித்து விட்டதாக ஒரு உணர்வு என் மனதிற்குள் தோன்றும். ஆனால் இன்னும் இன்னும் என எழுதி கொண்டுதான் இருக்கிறேன். எனக்காக மட்டும் நாவலில் இப்படியும் நடக்குமா என்று பலர் நினைக்கலாம் என்று கூறியிருந்தேன். அப்போது எனக்கு நான் எழுதிய நகைச்சுவை பதிவு ஒன்று நினைவிற்கு வந்தது. ஹலோ,
யார் அது? இவனா?
ஆமாம், பேர் சுட்டு விழாவுக்கு ஏன் நீ வரல?
அப்பா, பேருக்கு கூப்பிட்டா யார் வருவா?
பேருக்கு கூப்பிடாம அப்புறம் ஊருக்கா கூப்பிடுவாங்க?
சரி, அதை விடுப்பா. ஃபங்க்ஷனில் என்ன விசேஷம்?
பேர் தான் விசேஷம்.
இப்போதான் எல்லாருமே புதுசு புதுசாக தினுசு தினுசாக டிசைன் டிசைனாக வைக்கிறாங்களப்பா. சொன்னால் காதில் நுழைய மாட்டேங்குது, கூப்பிட்டா வாயில் நுழைய மாட்டேங்குது. நான் ஒரு பேர் வைக்கிற விழாவுக்கு போயிருந்தேன். அங்கே பேர் வச்சு முடிஞ்சு எல்லாருமே hi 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 ஹாய்ன்னு சொல்லிக்கிறாங்க. நான் கேட்டேன், ஆமாம் பேர் வைக்கிற விழாவுக்கு வந்துட்டு எல்லாரும் எதுக்கு மாடு ஓட்டிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன். அதுக்கு ஒருத்தன் சொல்கிறான், யோ மாடு ஓட்டலையா, குழந்தைக்கு ஹாய்னு பேர் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறான். பார்த்துக்கப்பா எப்படியெல்லாம் பேர் வைக்கிறாங்கன்னு. சரி, அதை விடுப்பா. நீ போயிட்டு வந்திய பேர் சுட்டு விழா, குழந்தைக்கு என்ன பேர் வச்சாங்க?
இந்த உலகத்திலேயே இல்லாத ஒரு பேரை அந்த குழந்தைக்கு வச்சுருக்காங்க.
என்னது, இந்த உலகத்திலேயே இல்லாத ஒரு பேரா?
தமிழில் தானே சொன்னேன், புரியலை?
இல்லாத ஒரு பேருனா அது அதிசயமாக தானேப்பா இருக்கும். அந்த பேரை சொல்லு.
ப்ஷு, ஏப்பா பேரை கேட்டதுக்கு ஏப்பா என்ன அறையிற?
உலகத்திலேயே இல்லாத பேர் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறேன். மறுபடியும் அதை சொல்லுன்னு சொன்னால் நான் எப்படி சொல்ல முடியும்?
உலகத்திலேயே இல்லாத பேருன்னு சொல்கிறான், ஆனால் அந்த பேர் என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறானே. இன்னைக்கு பேரை தெரிஞ்சுக்காம இவனை விடக்கூடாது. ஏப்பா உலகத்திலேயே இல்லாத அந்த அதிசயமான பேர் என்னன்னு சொல்லேன்ப்பா.
அதான் உலகத்திலேயே இல்லாத பேருன்னு சொன்னேன்ல.
அதைத்தான்ப்பா நானும் கேட்குறேன். எப்பா ஏப்பா பேரை கேட்டதுக்கு ஏன்பா இப்படி அடிக்கிற?
சொல்ல முடியாதுன்னு சொன்னால் திரும்ப திரும்ப சொல்லுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
ஏன்பா அடம் பிடிக்கிற? ம் ப்ஷு, அம்மா இப்போ ஏன்பா அரைஞ்ச?
உனக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா? உலகத்திலேயே இல்லாத பேருன்னு சொல்கிறேன், அது என்ன பேருன்னு கேட்குறியே.
ஏப்பா இல்லாத ஒரு பேரை வைக்கிறப்போ அதை ஏன் சொல்ல முடியாதுங்கிற?
இல்லாத ஒரு பேரை எப்படி வைக்க முடியும்?
ஆஹா, நம்புகிற மாதிரியே சொல்லி கடைசியில் நடு மண்டையில் நச்சுன்னு அடிச்சிட்டானே ஐயா. சரி அதெல்லாம் விடுப்பா, முடிவாவே என்ன பேர் தான் வச்சாங்க?
அதான் சொன்னேன்ல உலகத்திலேயே இல்லாத பேருன்னு.
ஆஹா, மறுபடியும் அதையே சொல்லிட்டு போகிறான் ஐயா. இவங்கிட்ட பேரை கேட்டதுக்கு இந்த இரும்பு கம்பியிலேயே முட்டிக்கணும். Tissue, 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 tissue. ஆவா. ஆ, என்னது போன மூணு பேரும் திரும்பி வந்து நம்ம முன்னாடி நிற்கிறாங்க. டேய் வித்தியாசம்னா இதுதான்டா வித்தியாசம். என்னது வித்தியாசமா? இது வித்தியாசம் இல்லை, அதிசயம். ஆஹா அதிசயமா? ம், எதை பார்த்து அதிசயன்றான்? ஆஹா, இடிச்சுக்கிட்டதில் ரத்தம் ஒழுகுதியா, அது கூட நமக்கு தெரியல. ஆமாம் ஆமாம், அதிசயம்தான். என்னடா சொல்கிறீங்க? உங்கள் மூக்கில் இருந்து கார சட்னி வருதானே. என்னது கார சட்னியா? ஆஹா ரத்தம், இதைத்தான் கார சட்னின்னு சொன்னாங்களா?
ஆமாம், என்ன அதுக்குள்ளே கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்ட?
என்னது கெட்டப் சேஞ்சா?
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.